பொதுவா படங்களை வந்து தயாரிப்பாளர்கள், கதையாசிரியர்கள், டைரக்டர்ஸ் வந்து எடுக்கக்குள்ள அது வந்து நிஜத்துல நடக்கிற சில விடயங்களை தான் படத்துல வந்து அவங்களுக்கு கற்பனையா உருவாக்கி கொஞ்சம் சிலதை வந்து அதுக்குள்ள சேர்த்து வந்து போடுவார்கள். அப்ப படங்கள்ல வருகின்ற கொடூரத்தனம், மிருகத்தனம், ஒரு மருமகளுக்கு, மருமகள் அப்படின்னு வீட்டை வாரவங்க ஒரு மகள், ஒரு மகாராணி, ஒரு ஒரு இளவரசி, அப்படியான பிள்ளைகளை அங்க குடும்பத்துல இருக்கின்றவர் கணவர், மாமனார், மாமியார் கொடுமைப்படுத்துறது, அடிமைப்படுத்துறது, இதை தாண்டி அந்த பெண் சம்பந்தப்பட்ட காட்சிகளை இல்ல அந்த பெண்ணோட எப்படி நடந்துக்கிட்ட சில சொல்ல முடியாத விடயங்களை பகிர்ந்து கொள்றது அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமா இருக்கும். அப்படியான பல விடயங்கள் இந்த Kavin, கவினோட அப்பன், கவினோட அம்மா, சோ இவங்கள் வந்து பண்ண பல விடயங்கள், அங்க வேலை செய்தவர்கள் சொல்லுகின்ற விடயங்கள், வேலைக்காரியிடமே Kavin வந்து இப்படித்தான் நடந்துக்கிட்டான் அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள் இப்ப வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், Rithanya அவர்கள் அந்த பிள்ளைய பத்தி கடந்த ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பத்தஞ்சு மணித்தேலங்களுக்குள்ள அந்த பிள்ளை திரும்பி வர போறதில்ல, அந்த பிள்ளை சாட்சி சொல்ல போறதில்ல. அப்ப அந்த பிள்ளைய பற்றி, அந்த பிள்ளையோட குடும்பத்தை பற்றி என்ன வேணுமென்றாலும் பொய்ய சொல்லலாம், மாத்தி சொல்லலாம், மக்களோட மனநிலையை மாத்தலாம் என்ற ரீதியில பல பேரு காசு வாங்கி போட்டு ஒரு மனசாட்சியே இல்லாம மிருகங்கள் கூட இப்படி பண்ணுவாடா, மிருகத்துக்கு கூட இப்படி ஒரு ஈவிரக்கம் இல்லாம, இப்படி நாக்குல நரம்பு இல்லாம ஒரு பெண்ணுக்கு தான் நீ பிறந்த அப்படின்னு அப்படி அப்படின்னு நம்ம கேட்க வைக்கிற அளவுக்கு பல பேர் வந்து Rithanya அந்த சகோதரியை பற்றி நிறைய பொய்யான விடயங்களை சொல்லி கொண்டிருக்காங்க. அதுலயும் இந்த முதலிரவு நடக்கல, Kavin அவங்கள தொடக்கூட இல்லை அப்படின்ற மாதிரி கவினோட குடும்பத்தை ஒரு புனிதர்கள் மாதிரியும், Rithanya அவர்களை அப்படியே ஒரு மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பை ஏற்படுத்தணும் என்ற மாதிரியும், ஒரு ஒரு பொண்ணு கடைசியா அந்த இந்த உலகத்தில் இருக்கக்குள்ள அந்த குரல், அந்த பிள்ளையோட கடைசி ஒரு தருணம், அதுல கூட வந்து என்னோட இந்த முடிவுக்கு காரணம் என்னுடைய கணவர், கணவரோட அப்பா, கணவரோட அம்மா அப்படின்னு போட்டு அந்த பிள்ளை அந்த அந்த குரலை கேட்டதுக்கு அப்புறம் எப்படிடா உங்களால இப்படி பேச முடியுது அப்படின்னு தெரியல. அதனாலே பல நல்லவர்கள் வந்து இந்த கவினோட கேடுகட்ட குடும்பத்தை பற்றி பல விடயங்களை வந்து சொல்ல ஆரம்பித்திருக்கார்கள் அங்க வேலை செய்தவர்களை. அதை பற்றிய தொகுப்பு கூடிய சீக்கிரம் வெளியில வரும், காணொலிகள் வெளியில வரும். இந்த வீடியோல பேச போற விடயம் இப்ப பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால நிறைய பேர் வந்து மாத்தி பேசுறாங்க, பல பேர் வந்து பேசாம இருக்காங்க. அதற்கு காரணம் வந்து நம்ம, நான் உட்பட, விஜித்தண்ணா உட்பட பல பேருக்கு ஆஃபர் வந்து போயிருக்கு. சரிங்களா? பொதுவா யூடியூப் ஆரம்பிக்கக்குள்ள யூடியூப்ல இப்போ இப்போ பொதுவாக ஒரு விடயத்தை பேசக்குள்ள அதுவும் அரசியல் ரீதியாக சப்போர்ட் இருக்கு, பண ரீதியாக நிறைய இருக்கு சப்போர்ட் இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள பல யூடியூபர்ஸோட கான்டாக்டை எடுத்து போட்டு அவங்களுக்கு இப்படியான சலுகைகள் வழங்குறது, பணம், மது, மாது, என்ன வேணும், வாய்ப்புகள், அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படின்ற ரீதியில அந்த ஆசைகளை தூண்டி வாய்ப்புகளை கொடுத்து அவங்கள வந்து சில பேருக்கு எதிராக சில பேருக்கு ஆதரவா சோசியல் மீடியால மாத்துறது வழக்கம் தான். இது காலங்காலமா நடந்து கொண்டிருக்கு, எல்லா மொழிகள்லையும் இருக்கு. ஆனா இந்த இந்த பிள்ளை விடயத்துல கூட எப்படிடா ஈவிரக்கமே இல்லாம மனசாட்சி இல்லாம காசை வாங்கி போட்டு சில பேர் மாறுறாங்க, சில பேர் பேசிக்கொண்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கக்குள்ள சத்தியமா வேதனையா இருக்கு நம்ம மானிட பிறவிகளை நினைக்கக்குள்ள, அதுவும் சக தொழில் செய்பவங்களை நினைக்கக்குள்ள. சரியா? சோ மக்களே, இந்த வீடியோ ஒரு மனுஷன் அப்படின்ற ரீதியில பேசுறேன். நீங்க போடுற லைக்கு பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது பல மக்களோட கேள்விகளை பல மக்களோட எண்ணங்களையும் தான் நான் இந்த காணொலியில பேசுறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து பல பேருக்கு ஒரு டவுட் ஒன்று இருக்கும். முப்பது நிமிஷம் வீடியோ, இருபது நிமிஷம் வீடியோ Rithanya அவர்களுக்கு எதிராக இப்படி போடுறானுங்களே, எப்படிடா இப்படி மாறுனீங்க, அதுவும் ஒரு நாயா பேயா உழைக்கிறானுங்க, கிளியராகவே தெரியுது கவினுக்காக அவ்வளவு தூரம் உழைக்கிறாங்க அப்படின்னு. கவினோட குடும்பத்துக்காக, Kavin ஒரு புனிதர், கவினோட அம்மா ஒரு புனிதர், கவினோட அப்பா ஒரு புனிதர், கவினோட குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம் அப்படின்ற மாதிரியும் இங்க Rithanya அவர்கள் சொன்னது போய் எல்லாமே போய், அந்த பொண்ணு சின்ன வயசுல எப்படித்தான் ரித்தன்யாவோட நண்பர் பேசினாரு அப்படின்ற மாதிரி. இன்னொன்னு என்னன்னா, ரித்தன்யாவோட நண்பர்களே இது வரைக்கும் இந்த வாயத்திலிருந்து இப்படியான விடயங்களை சொல்லல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள எல்லா விடயமுமே கடந்த ஒரு ஐம்பது மணித்தேரங்களுக்குள்ள கவினுக்கு சாதகமா மாத்தணும். அதாவது மக்கள் இப்ப Kavin வெளியில வாரார் அப்படின்னு வைங்க, Kavin வந்து ஜாமீன்ல வாராரு, அவங்களோட அம்மா அப்பா வெளியில வராங்கன்னா மக்கள் வந்து கண்டுக்காம விட்டுட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்ப அப்படி மக்கள் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? சோசியல் மீடியால மக்களோட மைண்டை வந்து மாத்தணும். அப்ப இந்த டாபிக்கை பேசுறவங்களை மாத்தி பேச வச்சா ஆட்டோமேட்டிக்கா மக்களோட மனநிலை மாறிடும். இன்னும் சில மக்கள் என்ன அப்படின்னா, அட போங்கப்பா அப்படின்னா அதை கண்டுக்காம விட்டுருவாங்க. சரியா? அப்போ அதனாலேயே பல சோசியல் மீடியால இருக்கிற இன்ஃபுளுசர்ஸ், யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராமர்ஸ், வேற நாடுகள் இருக்க டிக்டாக்கர்ஸ், ஃபேஸ்புக்ல வீடியோ போடுறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து சலுகைகள் வந்து போயிருக்கு. சரிங்களா? அதுக்கு நிறைய லட்சக்கணக்கில். இப்ப எனக்கு வந்து ஒரு ஒருத்தன் யாருன்னே தெரியல, அவனோட பேர் போட விரும்பல, அவன் வந்து எனக்கு ஒரு இமெயில் ஒன்று போட்டிருந்தான். இன்று அதிகாலை நாலு மணிக்கு மெயில் வந்திருக்கு. இப்படி வந்து நீங்க வந்து இப்படி பேசுறீங்க, எனக்கு வந்து Rithanya கவினை பத்தி தெரியும், உங்க கூட தொடர்பு கொள்ள விரும்புறோம், நீங்க வந்து எங்களுக்கு மெயில் பண்ணுங்க, ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் வந்து சினிமாவில் ஒரு பெரிய ஆள் தான். ஸோ நீங்கள் வந்து நடிக்க விரும்புறீங்களா, கதை வச்சிருக்கீங்களா, நான் பிக் பாஸ் டைம்ல நம்ம சொல்லியிருப்போம் நம்ம வந்து ஃபியூச்சரில் டைரக்டர் ஆகணும்னு. அப்போ அதெல்லாம் சேகரித்து போட்டு ஸோ நான் வந்து வாய்ப்பு வாங்கி தரேன், உங்களுடைய கதைகளை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நம்மளையும் அப்படியே மாத்துறதுக்கு மற்றும் ஏதாவது உதவிகள் வேணும்னா கேளுங்க தம்பி, நீங்க நல்லா பேசுறீங்க அப்படின்ற ரீதியில அந்த மேனிப்புலேஷன் பண்றது. அப்போ இப்போ பொதுவா ஒருத்தங்க வந்து சினிமால வாய்ப்பு தர்றாங்க, கதை தேடி கொண்டிருக்காங்க அப்படின்னா இப்படி ஒரு மெசேஜ் வந்தா என்ன நடக்கும்? ஆ இத்தனை வருஷம் நம்ம பாடுபட்டுட்டோம், ஆஹா வாய்ப்பு வருதே சார், யார் சார் நீங்க, ஓகே எனக்கு அப்பா அவன் அவன் சொல்லுவான், சரி இதான் நடக்கிறது, என்னோட ஃப்ரெண்டே சொல்லியிருப்பான் எனக்கு இந்த டைரக்டரை தெரியும், இந்த அசிஸ்டன்ட் டைரக்டரை தெரியும், அப்போ நீங்கள் வந்து ஒருக்கா வாங்க, இல்லை நீங்கள் உங்களோட கதையை தாங்க, சரி வீட்டில் அப்படி எல்லாரும் சுகமா, வசதிகள் இருக்கா, இது இந்த ஃபோன் வந்து எனக்கு புதுசாக வந்தது, உங்களோட அட்ரஸை தாங்க நான் அனுப்பி விடுறேன் அப்படின்னு அப்படியே அவனுக்கு அடிமையாக்கிடுவான். இப்படித்தான் பல பேர் வந்து மாறி இருக்காங்க. நீங்கள் பல பேரை நினைச்சிருப்பீங்க முதல்ல ஒரு நல்ல மாதிரி பேசி கொண்டு இருந்தவன் அப்படியே மாறி இருப்பான், அப்படியே மாறி இருப்பான். எப்படிடா மாறின அப்படின்னா இப்படித்தான், சரிங்களா? ஸோ Rithanya அவர்கள் விடயத்திலையும் இப்படி பல பேர் வாங்கப்பட்டிருக்கார்கள், லட்ச ரூபாவுக்காக, சினிமா வாய்ப்புகளுக்காக, வெறும் சில மது மாது அப்படின்ற ஆஃபருக்காக. அப்படிப்பட்ட நபர்களை யார் யார்ன்றத அவனுங்க வந்து போடுற வீடியோக்களை காட்டி கொடுக்கும், எவ்வளவு தூரம் Kavinக்கு வேலைக்காரர்களா வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் அப்படின்னு. இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் ஒரு லேப் ரிப்போர்ட் எடுக்க இவ்வளவு நாளா, ஒரு போன் ஹிஸ்டரி எடுக்க இவ்வளவு நாளா, ஆ திருப்பூர்ல எத்தனை மருந்து கடை இருக்கு, பார்மசி இருக்கு, ஆ Rithanya அவர்கள் வெளியில போகாத ஒரு பிள்ளை, அப்ப அந்த பிள்ளை போற இடங்கள் கொஞ்சமா தான் இருக்கும், அதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு இதுக்குள்ள எல்லாம் கண்டுபிடிக்க முடியாதா? அப்ப ஏன் இவ்வளவு பின்னுக்கு போகுதுன்னா பணம், அரசியல், Kavinோட குடும்பத்திட்ட இருக்கிற பணம், Kavinோட அரசியல், இவ இப்படியே போய்கொண்டிருக்கு. அப்போ அவங்களுக்கு Kavin குடும்பத்துக்கு பிரச்சனையா இருக்கிறது யார் அப்படின்னா மக்கள், நீங்க. அப்ப உங்களுடைய குரலை அடக்கிட்டா, உங்களுடைய மனநிலையை மாத்திட்டா அவங்க வெளியில வந்தாலும் நீங்க பேசாம தான் இருப்பீங்க. உதாரணத்துக்கு Kavinோட குடும்பம் அரசாகி அடுத்த நாளே அவங்களோட மாமியாரை வெளியில ஜாமீன்ல விட்டாங்க. ஆனா மக்கள் குரல் கொடுத்தபடியே திரும்ப உள்ளுக்கு போட்டாங்க. அப்ப அதை இந்த முறை மாத்தத்தான் இப்படி பல பேரை விலை வாங்கி கொண்டிருக்கார்கள் மக்களே, சரிங்களா? இதை பல பேர் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. நான் Rithanya அவர்கள் ஒரு சகோதரியா நினைச்சு நான் வந்து இந்த குரலை கொடுக்குறேன். இதெல்லாம் Rithanyாவோட கூட பிறந்த தம்பி அவர் பேச வேண்டியது. இப்படி இப்படி மாறிட்டாங்க இதெல்லாம் போய் ஒருத்தன் வீடியோ போட்டிருக்கான், ஒரு முப்பது நிமிஷம் வீடியோ, பச்சை பச்சை பொய்யா Rithanyாக்கு எதிராக சொல்லியிருக்கான். Rithanya வந்து மகாராணி மாதிரி வாழ்ந்தவாம், ஆடம்பரமா வாழ்ந்தவாம், வேலை செய்ய மாட்டாங்களான்னு நாக்குல நரம்பில்லாம பேசியிருக்கான். அப்ப எனக்கு வர்ற இந்த கோவம் அவங்களோட தம்பிக்கு வரணும். அவங்களோட சித்தப்பாவோட மகன் ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து நம்ம வந்து நம்ம விஜித் அண்ணா அவர்களும் நம்மளும் ஒரு டைட்டில் மாறி போட்டுட்டோமா, அதுக்கு பொங்குனா. அப்ப இப்பெல்லாம் அவன் எந்த மூளைக்குள்ள எந்த பொந்துக்குள்ள இருக்கானோ எனக்கு தெரியல. அடே பேசுங்கடா, அந்த பிள்ளை உயிரோட இருக்கக்குள்ள நீங்க பேசல, இப்ப அது வாயத்துல இருந்து பேசுங்கடா. நீங்க போடுற காணொலிகள் பல பேரை இந்த விடயத்தை பேச வைக்கும், மக்களை தூண்ட வைக்கும். சரியா? மக்கள் வந்து இந்த விடயத்தை மறந்துட்டு வேற விடயத்துக்கு தாவாம இருப்பார்கள், மறக்காம இருப்பார்கள். அதுக்காகத்தான் நம்ம வந்து பேசிக் கொண்டிருக்கோம். சரியா? இந்த நேரத்துக்கு நான் பிக் பாஸை பற்றி போட்டேன்னா எனக்கு இந்த இப்ப நான் போடுற வீடியோக்கு ஒரு இருபதாயிரம் வியூக்கு வார காசு நான் ரெண்டாயிரம் வியூலயே நான் எடுத்துருவேன். சரியா? அப்ப நான் இது காசுக்காகவோ வியூக்காகவோ நான் வந்து பண்ணல. நான் ஒரு பெண், ஒரு சகோதரி, அந்த சகோதரியை போல இருக்க பல சகோதரிகள் அவங்களோட வாழ்க்கை பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் மனுஷன் அப்படின்ற ரீதியில நான் பேசுறேன். சரியா? இதுக்கு ஆம்பளையா இருக்கணும் தைரியமா இருக்கணும்ன்றது இல்லை. நீ மனுஷனா இருந்தாலே போதும், நீ மனுஷனா இருந்தாலே போதும். சரியா? சோ தயவு செய்து பேசுங்கடாப்பா. சோ இது வந்து வந்து மக்களே, எப்படி கவினோட கேடுகட்ட குடும்பம், அவனுக்கு அவனுக்கு வேலை செய்தவர்கள் எவ்வளவு தூரம் காசை வச்சு பல விடயங்களை விலை வாங்கி கொண்டிருக்கார்கள் அப்படி என்பதற்கு இது ஒரு உதாரணம். மற்றும் இவனை பத்தி நிறைய விடயங்கள், இவன் கூட வேலை செஞ்சவங்களே, அவங்களோட வீட்டுல வேலை செஞ்சவங்களே நிறைய விடயங்கள் சொல்லியிருக்காங்க. பெண்கள் விடத்துல விடயத்துல இவன் கேவலமானவன், இவனோட அப்பனும் அப்படித்தான் அப்படின்ற மாதிரி அந்த விடயங்கள் இன்று இரவு வந்து இறக்கப்படும். சரிங்களா? முழு கூடிய சீக்கிரம் அவங்களே நேர்ல வந்து சொல்வார்கள் வேலை செய்தவர்களே. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.